பேரறிவாளன் வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த நீதியை காப்பாற்றும் அவசியம் ஆளுநருக்கு உள்ளதாகவும், இதனை தமிழக அரசு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று திரைப்பட நடிகர் விஜய் சேதுபதி தெரிவித்துள்ளார். கோவை வேலாண்டிபாளையம் பகுதியில் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறையில் உள்ள பேரறிவாளன் விடுதலைக்கான பாடல் வெளியீடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பேரறிவாளன் தாயார் அற்புதம்மாள், திரைப்பட இயக்குநர்கள் பொன்வண்ணன், மிஷ்கின், வெற்றிமாறன், கார்த்திக் சுப்புராஜ், ராஜ்முருகன், நவீன், நடிகர்கள் சத்யராஜ், விஜய் சேதுபதி, சமுத்திரகனி, விஜய் ஆண்டனி உள்ளிட்டோர் இணையதளம் வாயிலாக பங்கேற்றனர். அப்போது பேசிய நடிகர் விஜய் சேதுபதி, உச்சநீதிமன்றம் அளித்த நீதியை காப்பாற்றும் அவசியம் ஆளுநருக்கு உள்ளது எனவும், இதனை தமிழக அரசு எடுத்துச் செல்ல வேண்டும் எனவும், பேரறிவாளன் விடுதலை செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார். இதையடுத்து பேசிய இயக்குநர் ப ரஞ்சித், தண்டனை காலம் முடிந்த பிறகும் பேரறிவாளனை விடுதலை செய்யாமல் இருப்பது கவலை அளிக்கிறது என தெரிவித்தார். விசாரணை அதிகாரியே நிரபராதி என்று சொன்ன பிறகும் அரசியல் காரணங்களுக்காக தாமதிப்பது கவலை அளிக்கிறது எனவும், தமிழக அரசு பேரறிவாளன் விடுதலையை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் விஜய் சேதுபதி பேசுகிறேன். உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை மதித்து ஆளுநர் அவர்கள் பேரறிவாளன் அண்ணன் அவர்கள் விடுதலை செய்யணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். அற்புதம்மாள் அவர்களோட இருபத்தொம்போது வருட போராட்டம் ஒரு குற்றமற்றவருக்கு விடுதலை கொடுங்கன்னு வேண்டி கேட்குறோம். தயவு செய்து உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை மதித்து பேரறிவாளன் அண்ணன் அவர்களை சீக்கிரமாக விடுதலை பண்ணணும். நன்றி, நன்றி.
தாய் மனம் ஏங்குது, விடுதலை வேண்டுது, தாமதம் சரிதானா?
சிறை வாழ்க்கைன்றது யாரும் கற்பனை கூட பண்ண முடியாது. எல்லா துன்பங்களையும் பார்த்துட்டோம். கடைசியில இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, மேலும் மேலும் எங்களுக்கு துன்பம் தான் அதிகமா இருக்கு. விடுதலைன்னு அறிவிப்பாங்க, நம்பிக்கையா காத்துக்கிட்டு இருப்போம். ஆனா நடக்காது, ஏதோ ஒண்ணுல தட்டி போகும். இப்ப உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்கு பேரறிவாளன் விடுதலை குறித்து. இருந்தாலும் உடனே நடக்கும்னு எதிர்பார்த்தோம், இல்ல நடக்கல. இதுக்கிடையே என்னன்னா, கொரோனா பிரச்சனையினால நான் என் மகனுக்கு பரோல் கேட்டேன். நீதிமன்றம் போய் தான் அந்த பரோலை வாங்கக்கூடிய நிலை வந்துச்சு எனக்கு. என் மகன் வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால ரெண்டு நாளைக்கு முன்னால எங்க வீட்டுக்காரர் கீழே விழுந்து இந்த இடுப்புக்கும் அந்த தொடைக்கும் ஜாயின் இருக்கிற எலும்பு முறிஞ்சு இந்த உடம்பு முடியாம போயிட்டாரு. அவன் வந்த உடனே அவனுக்கு முதல் கிடைச்ச இந்த செய்தியை அவங்க அப்பா விழுந்து இந்த மாதிரி ஆயிட்டாருன்ற நிகழ்ச்சி தான். உங்க எல்லாரையும் நானும் எதிர்பார்க்கிறேன், இந்த தடவையாவது என் பையனை மீட்டு என்கிட்ட கொடுக்கணும். நன்றி. சட்டப்படிதான் போராட்டம், எல்லாருமே சொல்லியாச்சு. வாக்குமூலம் வாங்கின அதிகாரி சொல்லிட்டாரு, உடனே வந்துருவான்னு எதிர்பார்த்தேன். நீதிபதி சொன்னாரு, உடனே வந்துருவான்னு எதிர்பார்த்தேன். முன்னாள் முதல்வர் அம்மா எல்லாரும் பார்த்திருப்பீங்க, என் கையை பிடிச்சி என் கண்ணீரை தொடச்சி அழவே அழாதீங்க, இதுக்கு மேல உங்க பையன் உங்க கையில ஒப்படைப்பான்னு சொன்னாங்க. நான் இந்த முதல்வரை பார்க்கும்போது கூட நீங்க முன்னாள் முதல்வர் அம்மாவை கவனப்படுத்தினேன், அம்மா பேரை சொல்லி ஆள்றீங்க, என் பையனுக்கு விடுதலை வேணும்னு. நாங்க எல்லாருமே வந்து எங்களுக்கு எழுவர் விடுதலை எங்க கொள்கை முடிவுன்னு சொல்றாங்க. வார்த்தையில எத்தனையோ முறை சொல்லிட்டாங்க, நடைமுறைக்கு வரல. என் பையன் போராடி போராடி வருஷ கணக்கா இதுக்காக எல்லாத்தையும் எல்லா செய்தியும் சேகரிச்சு நீதிமன்றம் போறான். எப்ப கடைசியில் எம்டிஎம்ஏ சொன்னாங்க. அந்த எம்டிஎம்ஏ இறுதி அறிக்கைக்கும் என் பையன் விடுதலைக்கும் தொடர்பில்லைன்னு கூட உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. என்ன தமிழக அரசு என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. உடனே விடுதலை செய்யணும்னு வேண்டுகோளை வச்சிருக்கிற என்ன நடக்குதுன்னு தெரியல. இருபத்தி மூணாம் தேதி நீங்க எல்லா
உதாரணமா எடுத்துக்குவேன். ஒண்ணு, முப்பது வருடங்களாக படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய என்னுடைய சக நண்பன் என்னுயிர் தோழன் பாபு. இரண்டாவது, ஒரு ஒரு சிறு வயதுல, அறியாத ஒரு வயதுல முப்பது வருடங்களாக சிறையில் இருக்கக்கூடிய என் சகோதரன் பேரறிவாளன். இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில வந்து எவ்வளவு இழந்திருக்காங்க, காலம் அவர்களை எவ்வளவு பரட்டி போட்டிருக்கு. பாபு வந்து காலத்தினால் காலத்தினுடைய சுழற்சியில அடிபட்டு அவன் படுத்திருக்கான். இன்னொருத்தன் முழுக்க முழுக்க ஒரு சட்ட பிரச்சனையில ஒரு மிகப்பெரிய சக்கரத்தை.
பேரறிவாளனுடைய விடுதலைக்காக மண்டியிட்டு கேட்கணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இனிமே வந்து கையை தூக்கி பேசிட்டோம், சத்தம் போட்டு பேசிட்டோம், இந்த பாடல் மாதிரி வந்து விமர்சனம் பண்ணி எல்லாம் பேசிட்டோம். ஆனா இன்னொரு தடவை இந்த இயற்கையும் இந்த மனிதர்களையும் இந்த பதவியில் உள்ள மனிதர்களையும் மண்டியிட்டு தான் நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். அப்படியாவது எங்களுடைய பேரறிவாளனை கொடுங்க.
தோழர்கள் எல்லாமே பண்ண போறாங்க. எல்லாருமே அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்கள், ஏன் விடுதலை பண்ணணும், ஏன் விடுதலை பண்ணணும் அப்படிங்கிற கருத்துக்கள் அவங்கவங்க எழுதி அதை கொண்டு போய் சேர்க்க போறாங்க. சோ அப்போ நம்ம வந்துட்டு நேஷனல் ட்ரெண்டிங்ல நம்ம வந்து ஆகணும். இது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசு திருப்பி ஒரு கவன ஈர்ப்பை கொண்டு வர்றதுக்காக.
சார் உள்ள வரலாங்க சார்.